அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நான் உங்களுடைய சவுந்தரராஜன் பேசுகிறேன். நம்ம அப்படியே ஈவினிங் ஒரு சின்னதாக வாக்கிங் போகிறதுக்காக வெளியே வந்திருக்கிறேன். இங்கே வந்து வின்டர் சீசன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஆல்மோஸ்ட் யூஎஸில் எல்லா பிளேஸ்லேயும் வந்து ஸ்னோ பரவலாக பெய்ய ஆரம்பிச்சிடுச்சு. பட் நான் இருக்கிற பிளேஸ் வந்து டெக்ஸஸ். ஸோ டெக்ஸஸில் பார்த்தீங்க அப்படின்னா டெம்பரேச்சர் வந்து இன்னும் ஸோ டென்னுக்கு கீழே போகலை. இன்னைக்கு வந்து டெம்பரேச்சர் வந்து டுவெல், ஓகேவா. மற்ற பிளேஸ்லலாம் பார்த்தீங்கன்னா ஜீரோ. மற்ற பிளேஸில் மீன்ஸ் கொஞ்சம் நார்த்து சைடு இருக்கிற பிளேஸ், சிக்காகோ, மிச்சிகன், நியூயார்க் அந்த மாதிரி பிளேஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் மைனஸில் போயிடுச்சு, ஸ்னோ ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ இங்கே வந்து நல்லா சில், பயங்கரமான ஃப்ரீசி வெதர். இன்னும் டிசம்பர் வந்து ஸ்டார்ட் ஆகலை. ஸோ டிசம்பர் ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னா இதுக்கு இதுக்கு மேலே பயங்கரமாக இருக்கும். பார்த்தீங்கன்னாலே தெரியும், எல்லாருமே வந்து ஸ்வெட்டர் இல்லாமல் வெளியே வர முடியாதுங்க இந்த ஒரு டைமில். ஸோ எனக்குமே இப்போ வந்து பேசும்போது நல்லா ஒரு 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 கூலிங் தெரியுது. ஸோ அந்த அளவுக்கு தான் இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாமே வந்து நியூவாக கட்டப்பட்ட வீடுகள். இப்போ நான் ரீசெண்டாக தான் வந்து இதோட கட்டுமானங்கள் எல்லாமே முடிஞ்சுது. நான் இதோட வீடியோவை வந்து உங்களுக்கு இதுக்கு முன்னாடி உள்ள சாரி சாரி எஸ் இதுக்கு ஒரு டூ வீடியோஸ்க்கு முன்னாடி நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன், எப்படி வந்து இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா டூ மந்த்ஸில் கட்டி முடித்த வீடு எல்லாமே. இங்கே வந்து இந்த ஒரு வீடு மட்டும் இல்லை, எல்லா வீடுமே இங்கே ஆல்மோஸ்ட் வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் ஹவுசஸ் வந்து டூ மந்த்ஸில் கட்டி முடிக்கப்பட்டது. இங்கே வந்து கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் வந்து அவ்வளோ டைம்லாம் எடுக்க மாட்டாங்க. ஸோ இந்த வீடு எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஸோ நம்ம அந்த இவங்களுக்கு ஒரு வெப்சைட் இருக்குது, அந்த வெப்சைட் வெப்சைட்டில் போய் பார்த்து நமக்கு ஓகே அப்படின்னா நம்ம வந்து டூர் ரிக்வெஸ்ட் கொடுக்கணும். அவங்க அக்செப்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த ரிக்வெஸ்ட் பண்ண டேட்டில் வந்து நம்ம டூர் வந்துக்கலாம் இந்த வீட்டுக்கு. ஸோ இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு செவன் எயிட் பிஹெச்கே இது. ஸோ இது எல்லாமே வந்து ஃபோர் பிஹெச்கே. இது எல்லாமே சின்ன ஹவுசஸ் தான். பட் இது வந்து ரொம்ப பெருசு. ஸோ இந்த வீடு வந்து சோல்டு. இது வந்து விற்றுட்டாங்க இந்த மெரிட்டேஜ் ஹோம்ஸ், ஓகேவா. அந்த பில்டர் வந்து இந்த வீடை விற்றுட்டாங்க. ஸோ இந்த வீடு எல்லாமே அவைலபிள். ஸோ இது மட்டும் இல்லை, பின்னாடி ஸ்ட்ரீட்லேயும் வந்து நிறையா வீடெல்லாம் இருக்குது, ஹவுசஸ்லாம் இருக்குது. ஸோ ஆல்மோஸ்ட் எல்லா வீட்லேயுமே எனக்கு தெரிஞ்ச எல்லாமே கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஒர்க் எல்லாமே கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஸோ ஒரு சில வீடு, இந்த வீடு எல்லாமே கம்ப்ளீட் ஆகலை. ஸோ இது எல்லாமே வந்து ரீசெண்டாக தான் கட்டி கட்டியிருக்காங்க. மேபி அது கட்டிகிட்டு இருக்கும்போது உள்ளே இருக்க இன்டீரியர் டிசைன் வேறு ஏதாவது ஃபால்ட் ஏதாவது வந்திருக்கும், அதுக்காக இதை வந்து ஹோலில் வச்சுருப்பாங்க. மற்ற ஹவுசஸ் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிவிடுவாங்க.
எல்லா பிளேஸ்க்கும் வந்து மெயில் பாக்ஸ், இதுதான் வந்து மெயில் பாக்ஸ். நமக்கு ஏதாவது இம்பார்ட்டண்ட்டாக கொரியர்ஸ்லாம் வருது, அந்த யூபிஎஸ் ஓகேவா, அந்த மாதிரி போஸ்டல் சர்வீசஸ்லேருந்து நமக்கு வந்து கொரியர் வருது அப்படின்னா அதை வந்து இங்கே தான் பாக்ஸில் வச்சு லாக் பண்ணிவிட்டு அந்த கீயை வந்து ஆல்ரெடி நமக்கு இருக்கும். நம்ம வந்து இந்த வீடை வந்து கான்ட்ராக்டில் வாங்கும்போது இந்த வீட்டுக்கான கீ, ஸ்விம்மிங் பூலுக்கான ஆக்சஸ், மெயில் பாக்ஸ்க்கான ஆக்சஸ், இது எல்லாமே நம்மக்கிட்ட கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க இண்டிவிஜுவலாக அப்ளிகேஷன்ஸ்லாம் ஓப்பன் பண்ணி அதுக்கு ஒரு அக்கௌண்ட்லாம் க்ரியேட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஸோ இது மக்கள் வந்து ஒவ்வொரு வீடாக வந்து பார்த்துட்டு போகிறாங்க. அவங்களுக்கு எந்த வீடு பிடிச்சிருக்கோ அந்த வீடை அந்த கம்யூனிட்டி ஆஃபீஸில் போயிட்டு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கான அட்வான்ஸ், அந்த பேமெண்ட் ப்ராசஸ், பேப்பர் ஒர்க்ஸ் எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க வந்து அந்த கீயை வந்து இவங்க கையில் கொடுத்துருவாங்க. ஸோ இந்த ஹவுஸ் தான் வந்து பார்த்துட்டு போகிறாங்க. மேபி அவங்க வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஹவுஸோட டிசைனும் ரொம்ப நல்லாயிருக்கு. இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா மேக்ஸிமம் யூஎஸில் மேக்ஸிமம் பார்த்திங்க அப்படின்னா எல்லா வீடுமே வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு மேலே வந்து அந்த முக்கோண முகப்போட இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா இங்கே வந்து எப்போவுமே பனியை வந்து அதிகமாக பொ பொழியும். ஸோ அந்த பனி பொழியும் போது அந்த பனிகள் வந்து மேலே தங்காமல் கீழே வந்து அப்படியே இறங்கி போகிறதுக்காக இந்த ஒரு கட்டமைப்பை இந்த நாடு வந்து பயன்படுத்துகிறாங்க. இந்த நாடு மட்டும் இல்லை, ஐரோப்பா, அப்புறம் ஆஃப்ரிக்காவில் நிறையா பிளேசஸ், ஐரோப்பிய நாடுகள், அமெரிக்க நாடுகள், கனடா நாடுகள், இந்த மாதிரி எல்லா நாடுகளுமே வந்து இதை தான் பயன்படுத்துகிறாங்க. இந்த மாதிரி கட்டமைப்புகள் தான் பயன்படுத்துகிறாங்க. ஸோ பேச முடியல அந்தளவுக்கு இன்றைக்கி ஒரு சில்லான வெதர். ஸோ இதெல்லாம் சோல்டு, இந்த ஹவுஸ்லாம் சோ சோல்டு. இந்த பெரிய ஹவுஸ் வந்து எயிட் பெட்ரூம் இருக்கும் என்னோட கணிப்புப்படி. எயிட் பெட்ரூம்ஸ் இருக்கும். மேலே ஒரு ஃபோர் பெட்ரூம்ஸ், கீழே ஒரு ஃபோர் பெட்ரூம்ஸ், அதுக்கப்புறம் மேலே ஒரு த்ரீ பாத்ரூம், அதில் வந்து ஒன்று வந்து அட்டாச்சாக இருக்கும். கீழே வந்து த்ரீ பாத்ரூம்ஸ், சாரி ஆமாம் கீழே டூ த்ரீ பாத்ரூம்ஸ், அதில் வந்து ஒன்று அட்டாச்சு.
இருக்கிறதுலே சின்ன வீடு அப்படின்னா இந்த வீடு தான். இந்த வீடு மீன் இந்த மாதிரி செட்டப்பில் இருக்க வீடு, சின்ன வீடு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா three bedroom three bedroom two bathrooms sorry three bedrooms two bathrooms. ஒரு நல்ல ஒரு சின்ன ஃபேமிலிக்கு வந்து இது ரொம்பவும் சஃபிஷியண்டாக சஃபிஷியண்ட்டாக இருக்கும். உள்ள ஸ்பேசஸ் எல்லாமே நல்லாயிருக்கும். அதுவும் இல்லாமல் பேக் யார்டு வந்து சூப்பராக இருக்கும். ஃப்ரண்ட்டில் வந்து இது எல்லாமே வந்து பை டிஃபால்ட்டாக அவங்க வச்சு கொடுத்த அந்த பூஞ்செடி, இது அந்த புல்வெளி அமைப்புகள், இது வந்து எல்லாமே பேட்ச் பேட்சாக தான் இருக்கும். ஸோ நம்ம வந்து ஒரு ரெண்டு மூணு கட்டிங் போனதுக்கப்புறம் இது வந்து நல்லா ஒரு லேண்டோட லேண்டாக அப்படியே அட்டாச் ஆகிக்கும். இந்த ம இந்த மரம் வந்து எல்லா வீட்டுக்கு முன்னாடியுமே வந்து பை டிஃபால்ட்டாக கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? இது வந்து நம்ம வாங்கும்போது அவங்க வந்து பை டிஃபால்ட்டாக இந்த மரத்தை கொடுப்பாங்க. நமக்கு தேவை மீன் அடிஷ்னலாக வேறு ஏதாவது மரங்கள் வேணும் அப்படின்னா நம்ம ஆர்டர் பண்ணி இந்த கம்யூனிட்டியில் வந்து ஒர்க்கர்ஸ்லாம் இருப்பாங்க, அவங்கக்கிட்ட சொல்லி நமக்கு தேவையான பிளேசஸில் வந்து ஃபிட் பண்ணிக்கலாம். Maybe front side or back side. So இந்த ஹவுஸ் எல்லாமே வந்து நிறையா மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்ச நிறையா ஹவுசஸ் வந்து அவைலபிளாக தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் வந்து ஒரு out of ten five to six percentage தான் வந்து சோல்ட் ஆகிருக்குது. இது வந்து டியூலக்ஸ் ஹவுஸ். ஸ்டெப்ஸ் எல்லாமே வந்து நல்லா சூப்பராக இருக்குது. ஆக்சுவலாக ஃபினிஷிங் எல்லாமே சூப்பராக இருக்கும். பேக் யார்டு வந்து காமிச்சு தரேன். பேக் யார்டு பார்த்திங்க அப்படின்னா இது வந்து நல்லா பெரிய ஹவுஸ் அப்படின்றதுனால பேக் யார்டில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பேஸ் வந்து ரொம்பவும் அதிகமாக இருக்கும். நம்ம வந்து சின்னதாக ஒரு கிரிக்கெட் கூட அடிக்கலாம். ஒரு ரெண்டு மூணு பேர் இருந்தாங்க அப்படின்னா அந்த பக்கமாக ஸ்டெம்ஸ் வச்சுட்டு லெக் சைடில் பேட்டிங் பண்ணலாம். இல்லை இந்த பக்கமாக ஸ்டெம்ஸ் வச்சுட்டு ஆஃப் சைடில் பேட்டிங் பண்ணலாம். பட் பால் பவுன்ஸ் ஆகுதாங்கிறது டவுட்டு தான். அதுக்கு நம்ம ஏதாவது அரேஞ்ச் பண்ண பண்ணிக்கணும். ஷட்டில் அடிக்கலாம், சின்ன பசங்க ஃபுட்பால் அடிக்கலாம், சின்ன பசங்க சைக்கிள் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பேக் யார்டுக்கு வந்து இங்கே ஒரு லாக் மாதிரி கொடுத்துருப்பாங்க இந்த இடத்துல. மீன் அவுட் சைடு வந்து லாக் ஆகிருக்குமா? ஆமாம், பின்பக்கமாக லாக் பண்ணியிருக்கு. பட் இது வந்து ஒரு சின்ன டோர் மாதிரி. இது எதுக்காக அப்படின்னா, ஒரு வேளை நமக்கு வந்து இந்த பேக் யார்டில் இருக்க கிராஸ் எல்லாமே வந்து கட் பண்ண முடியல அப்படின்னா நம்ம கம்யூனிட்டிக்கு வந்து மாதம் மாதம் அமௌண்ட் பே பண்ணணும். அவங்க வந்து ஒரு ஆள் அரேஞ்ச் பண்ணி அவங்க வந்து ஒரு பர்டிகுலர் டைம் இருக்கும். அந்த டைமில் வந்து அந்த அந்த ஒர்க்கர் வந்து இங்கே வந்து நமக்காக வேலை பார்ப்பார். அவர் நம்ம வீட்டுக்கு ஓடிலாம் வர மாட்டார். இந்த கீ வந்து அங்கே அவங்கக்கிட்ட இருக்கும், கம்யூனிட்டியில் இருக்கும். அந்த கீயை யூஸ் பண்ணி இங்கே வந்து கட் பண்ணிவிட்டு இந்த வழியாகவே போயிடுவார். அவர் வந்திருக்காரு, கட் பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி மட்டும்தான் நமக்கு தெரியுமே தவிர அவர் கூட எந்த ஒரு கம்யூனிகேட்டும் நமக்கு இருக்காது. வீடு செம்மையாக இருக்குது. வாவ், அமேசிங். வீடு செம்ம. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து ஃப்ரிட்ஜ் வச்சுருக்கணும், இன்னும் வைக்கலை. இந்த இடத்துல ஃப்ரிட்ஜ் வரும், என்னென்னு தெரியல. மேபி இது வந்து ஒரு வேளை ஒரு நைன்டி பர்சன்டேஜ் கம்ப்ளீட் ஆகிருக்கலாம், ஒரு டென் பர்சன்டேஜ் பெண்டிங்கில் இருக்கலாம். இது வந்து மைக்ரோ ஓவன், கேஸ், அதுக்கப்புறம் கபோர்ட். கபோர்டு ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஃபினிஷிங் வந்து செம்மையாக பண்ணியிருப்பாங்க. அந்தளவுக்கு அமௌண்ட்டும் வாங்கிடுவாங்க. பட் நல்லாயிருக்கும், நமக்கு வந்து ஒரு திருப்தியாக இருக்கும். சரி, ஒரு நல்ல வீடு வாங்கியிருக்கோம் அப்படின்ற ஒரு திருப்தி நமக்கு இருக்கும். ஓகே, ஆல்மோஸ்ட் எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் எல்லா ஹவுசஸும் வந்து விற்றுட்டாங்க. எனக்கு கொஞ்சம் ஹவுசஸ் இருக்குது. இது வந்து ஒரு சின்ன பெட்ரூம் ஆக்சுவலாக. இங்கே நம்ம ஊர் மாதிரிலாம் வந்து இப்போ புது வீட்டெலாம் வந்து லாக் பண்ணிலாம் வைக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா இது வந்து அவங்களுக்கு வந்து செல் பண்ணணும். ஸோ அப்போ வந்து க இது வந்து ஒரு கம்யூனிட்டி ஆக்சுவலாக. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு அப்படின்னா கம்யூனிட்டிக்குள்ளே யார் வராங்களோ அவங்க வந்து மீன் இப்போ நான் வந்து ஒரு இட ஒரு கம்யூனிட்டியில் போய்ட்டு ஹவுஸ் வாங்கணும் அப்படின்னா அங்கே வந்து எல்லாமே வந்து புதுசாக தான் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. நான் அந்த கம்யூனிட்டியில் போய்ட்டு ரீச் பண்ணுவேன். எந்தெந்த ஹவுஸ் அவைலபிளாக இருக்கோ அந்த நம்பர் எல்லாமே வந்து எனக்கு மார்க் பண்ணி கொடுத்துருவாங்க. For example one zero six two sorry six one two இந்த ஹவுஸ் வந்து அவைலபிளாக இருக்குது, நீங்கள் போய் பாருங்கள் அப்படின்ற மாதிரி மார்க் பண்ணி கொடுத்துருவாங்க. நான் ஆல்ரெடி ரிக்வஸ்ட் பண்ணியிருப்பேன், எனக்கு வந்து இந்த டிசைனில் தான் வேணும் அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருப்பேன். அவங்க இந்த டிசைனில் என்ன மாதிரி வீடு இருக்கோ, இந்த டிசைனில் என்னென்ன பெட்ரூம் சைஸஸ் நம்ம கேட்டிருக்கோமோ அதுக்கேற்ற என்ன சொல்கிறது ரூம்ஸ் எல்லாம், ஐ மீன் ரூம்ஸ் இல்லை ஹவுசஸ் நம்பர் எல்லாமே வந்து மார்க் பண்ணி கொடுத்துருவாங்க ஒரு அப்ளிகேஷனில் இல்லைன்னா பேப்பரில். நம்ம வந்து கார் வச்சுருப்போம் ஆல்ரெடி. அதில் வந்து நம்ம வந்து எல்லா ஹவுஸையும் வந்து செக் பண்ணி நமக்கு எது பிடிச்சிருக்கோ ஃபைனலைஸ் பண்ணுவோம் அதுக்கப்புறம். ஸோ ஸ்டில் அந்த பக்கம் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு வந்து நடந்துட்டு தான் இருக்குது. மேபி அது புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், இந்த பக்கம் மறுபடியும் புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நான் வந்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு முன்னாடி வந்து பார்க்கும்போது இந்த வீடெலாம் இல்லை, இது புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு ஸ்ட்ரீட்டுமே பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவும் வைடாக இருக்கும். நம்ம வாக் பண்ணுறதுக்கான பிளாட்ஃபார்ம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவும் கிளியராக இருக்கும். சைடில் வந்து எதுவுமே டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. தாராளமாக ஒரு ஒருத்தர் இந்த பக்கம் போகலாம், ஒருத்தர் அந்த பக்கமாக லெஃப்ட் சைடில் நடந்து வரலாம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி வைடாக இருக்கும். அதே மாதிரி ரோடும் பார்த்திங்க அப்படின்னா டூ வேஸ் தான், ஆல்வேஸ் கொஞ்சம் வைடாக தான் இருக்கும். எல்லா வீடுகளுமே வந்து மரக்கட்டைகளால் ஆன வீடுகள் தான். வெளிப்புற தோற்றம் மட்டும்தான் ஒரு சில என்ன சொல்கிறது, செங்கல் இல்லைனா கிரானைட் அந்த மாதிரி அந்த வீடெலாம் வந்து கிரானைட் போன்ற அமை அமைப்பு அமைப்புகள் வச்சுருக்காங்க. பட் ஸ்டில் இன்சைடு வந்து வுட்டு தான். ஓகே நண்பர்களே, பயங்கரமாக குளிருது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது அடிஷ்னலாக கொஷின்ஸ் இருந்தால் இருந்ததுன்னா கேளுங்க, நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன் கமெண்ட்ஸில். Thank you so much.